அப்போ இந்த வியர்வை உள்ளே தேங்குச்சு அப்படின்னா நமக்கு இவ்வளோ சிரமங்கள் வரும். கட்டிகள் வர்றது, வேர்வை ஸ்மெல் வர்றது, இது மாதிரியான தொந்தரவுகள் நிறைய வரும். இன்னொன்று, நமக்கு வேர்வை வெளியில் போகலை அப்படின்னா தூக்கம் வராது. நீங்கள் நல்லா உணர்ந்து பாருங்கள், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, வாக்கிங் போகிறீங்க, வேர்வை வெளியில் வந்துருதுன்னா அந்த அன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான தூக்கம் வரும். இல்லை நம்ம உடல் உழைப்பே இல்லை, நம்ம உடம்புல வந்து வேர்வை வெளியில் போகலைன்னா தூக்கம் வராது, ஆழ்ந்த தூக்கம்ங்கிறது வராது, மாத்திரை போட்டுருந்து. அப்போ வியர்வை வெளியில் வர அளவுக்கு ஒரு உடல் உழைப்போ உடற்பயிற்சியோ கட்டாயம் ஏதோ ஒன்று நமக்கு இருக்கணும். சோப்பை போட்டு குளிக்காதீங்க. இந்த மண் குளியல் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த துவாரங்களை நமக்கு விரிவுபடுத்தி கொடுக்கறதுக்காக தான் இந்த மண் குளியல் போடுறோம். இந்த மண் குளியல் போடும்போது கட்டிகள் கரையுது. ஐயா சொன்ன மாதிரி அந்த ஒரு என்ன நோய்ங்க அது, அக்கிங்கிறது உடல் சூட்டுனால கழிவுகள் உள்ள தேங்குறதுனால தான் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கொசவு முட்டில் கூட்டிகிட்டு போய் எழுதுவாங்க. அந்த மண்ணில் எழுதும் போது அந்த இடத்துல துவாரங்கள் ஓப்பன் ஆகி அதன் மூலயமா உடம்புக்கு குளிர்ச்சி கிடைச்ச அந்த அக்கிங்கிற நோய் வந்து நமக்கு சரியாகும். இன்ஃபெக்ஷனும் வெளியில வந்துடும், உடம்புக்கு தேவையான நமக்கு அந்த வந்து ஒரு ஈரத்தன்மையும் கிடைக்கும் அதன் மூலியமா. அதுக்காக தான் அந்த மண்ணுனால எழுதுவாங்க. ஒரு இடத்துல நம்ம மண்ணை உடம்புல பூசி எழுதும் போதே நமக்கு அந்த மண்ணு மூலியமா கந்தக சக்தி கிடைக்குது, மண்ணு மூலியமா வியர்வை வெளியில போகுது, ஒரு ஈரத்தன்மை கிடைக்குதுங்கிறப்போ உடம்பு முழுக்க நம்ம ஒரு மண்ணை பூசி குளிக்கும் போது நமக்கு எவ்வளோ ஆற்றல் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மண் குளியல் போடுறோம். எந்த சோப்பாக இருந்தாலும் காஸ்டிக் சோடாவோ இல்லை வந்து நம்ம வந்து ஒரு ரசாயனமோ சோப்பு பேஸோ இல்லாமல் சோப்பு தயாரிக்க முடியாது. இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம குளியல் பொடியோ இல்லை வந்து ஒரு பாசிப்பயிரோ போட்டு தேய்க்கும் போது நம்ம உடம்ப நம்மளே உடம்பு முழுக்க தேய்ச்சி விடுவோம். சோப்போ இல்லை வந்து ஏதோ ஒரு ரசாயன கலவைகள் நம்ம வந்து போடும்போது ஒரு க்ரீமோ இல்லை வந்து ஒரு சொல்யூஷனோ ஏதோ ஒன்று போட்டு குளிக்கிறோம், ஜெல்லோ போட்டு குளிக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம உடம்ப வந்து அப்படியே வளவளன்னு அதோட நுரையில கழுவி விட்டுருவோம். நம்ம உடம்ப தேய்க்க மாட்டோம். இப்போ ஒரு வர்மா பண்ணுறோம், அக்குபஞ்சர் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், அந்த பாயிண்ட்டை வந்து தட்டி விடுறோம். இதுவே நம்ம கையில் நம்ம சோப்போ இல்லை ஏதோ ஒன்று நம்ம குளியல் பொடி ஏதோ ஒன்று போட்டு குளிக்கும் போது நம்மளே தேய்ப்போம். தேய்க்கும் போது நம்மளே யாரையுமே ஒரு சில பாயிண்ட்டுகளை நம்ம தட்டி விட்டுட்டு போவோம். அப்போ அதன் மூலியமாக நமக்கு நிறைய நிவாரணம், நம்ம கையிலே நமக்கு மருத்துவம் கிடைக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம உடம்ப நம்ம தேய்க்கணும், நம்ம கையால் தேய்க்கணும். அதுக்கு நம்ம இது மாதிரி பொடிகளை போட்டு குளிச்சா மட்டும்தான் தேய்ப்போம். தாராளமாக போடலாம், வீட்டில் அரைச்சி குளிக்கும். அப்போ நம்ம இது மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் மாறும்போது அடுத்தது ஒரு கழிவு என்னன்னா mana kalivu. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு துக்கு காரியம் நடக்குது, அப்போ நமக்கு பசிக்குமா, இல்லை ஒரு 10 லட்ச ரூபா காசு தொலைச்சிடுறோம், நம்மளோட நெருங்கிய நண்பர் யாராவது நம்மள்ட்ட பகைச்சிட்டு போகிறாங்க, அப்போ நமக்கு பசிக்குமா, தூக்கம் வருமா, யூரின் மோஷன் எதுலையாவது நமக்கு கவனம் இருக்குமா? ஆக நம்ம மனசுல எப்பவுமே எதையுமே உள்ளே கொண்டு போகக்கூடாது. உள்ளே கொண்டு போகாமல் மனதில் எந்த கழிவையும் தேக்கி வைக்காமல் இருந்தோம் அப்படின்னாவே நம்ம உடம்புல எல்லா பேர் பார்ட்ஸும் ஆட்டோமேட்டிக்காக அதை வேலை செய்யும். ஆக உடல் இயங்கணும் அப்படின்னா நம்ம மனது வந்து எந்த கழிவையும் தேங்காமல் பார்த்துக்கணும். நம்ம மனசு மட்டும்தான் நம்மளோட ஆரோக்கியங்கிறது, மனம் மட்டும்தான். அது நிறைய வகுப்புகள் எடுத்திருப்பாங்க, தியான வகுப்பு அது இது நிறைய கொண்டு போயிருப்பாங்க. ஆக மனதில் வந்து எந்த கழிவும் தேங்காமல் பார்த்து, இந்த ஆறாவது கழிவு நம்ம உடம்புல தேங்கலினாவே மீதி 5 கழிவுகளும் நம்ம தேங்காமல் பார்த்து. ஏன்னா நிறைய சம்பாதிக்கணும், நிறைய அதுக்காக பணத்தை நோக்கி ஓடுறது, அதுக்காக இஎம்ஐ வாங்கிட்டு இஎம்ஐக்காக ஓடுறது, ரெண்டாவது பக்கத்து வீட்டில் இவ்வளோ இருக்கேன் நம்ம அதுக்காக தேடி ஓடுறது, பெண்களாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா புடவை நகை அதுக்காக ஓடுறது, இப்படி ஏதாவது ஒன்றுக்காக ஓடி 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 நம்ம மனக்கழிவுகளை அதிகமாக தேக்கி வைக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே தேங்கிடும். ஆக இந்த கழிவுகள் எதுவுமே நம்ம உடம்புல தேங்காமல் பார்த்து. ரெண்டாவது நம்ம சொன்ன மாதிரி இந்த யூரின் ஆகட்டும், சளி ஆகட்டும், இந்த கழிவுகள் மலமாகட்டும், இந்த கழிவுகள்லாம் நம்ம உடம்புல தேங்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா உடல் சூடு. நம்ம உடம்பு சூடு பேலன்ஸாக இருக்கான்னு நமக்கு எப்படி தெரியுங்க? சூடு அதிகமானாலும் தொந்தரவு தான், சூடு குறைஞ்சதுனால யாருக்கு சூடு குறையும்? பாடியானதான் குறையும். ஆக உடல் சூடு அதிகமாகவும் கூடாது, உடல் சூடு நமக்கு குறையவும் கூடாது. ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே கூலிங்லேயும் நம்ம இருக்கக்கூடாது, வெப்பத்துக்கும் போகக்கூடாது. ஆக நம்ம உடல் சூடு நமக்கு பேலன்ஸாக இருக்கா அப்படின்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? கண்கள் மூலிமா தெரிஞ்சுக்கலாம்.
கண்ணுலேயே தெரிஞ்சுக்கலாம்.
கால் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்.
கால் எப்படிங்கய்யா?
வாயெல்லாம் ட்ரை ஆகிடும்.
ஆ
ஈரப்பா இது கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு, காலில் தொட்டு பார்த்தா சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ம் இல்லை, கால் சூடாக தான் இருக்கணுங்க.
அடி வயிற்றை தொட்டு பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
இருக்கும்
அடி வயிற்றுல சூடாக இருக்காது.
எப்போவுமே கால் கை வந்து நமக்கு விரல்கள் வந்து சூடு இருக்கும். ஒன்று கை விரல் சூடு இருக்கும், இல்லை கால் விரல் சூடு. நீங்கள் தொட்டு பாருங்களேன், தெரியும், இருக்கும்,
இருக்கு.
அடி வயிற்றுல கை வச்சா சூடு தெரியும்.
சூடு தெரியும்.
உச்சந்தலையில வச்சாலும் சூடு.
ம் சூப்பர். அப்போ இவ்வளோ நாள் இது யாராவது அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம யூரின் போனோம்னா யூரின் பன்னீர் மாதிரி போகணும். எந்த விதத்தில் யூரின் மஞ்சள் கலரில் போகக்கூடாது. அப்போது நம்ம உடல் சூடு வந்து சமமாக பேலன்ஸாக இருக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா படுத்த அடுத்த 10வது நிமிஷத்தில் தூக்கம் வரணும். அப்போ நம்ம உடல் சூடு பேலன்ஸாக இருக்குன்னு அர்த்தம். இந்த உடல் சூடு அதிகமாச்சுன்னா என்னாகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சு இல்லை பாலை வச்சு காய்ச்சுறோம். அது மேலே ஒரு தட்டை வச்சு மூடி வைக்கிறோம். அந்த தட்டிலேருந்து உள்ளார தண்ணி சொட்டுமா? பார்த்துருக்கீங்களா? அப்போது அது மாதிரி உடல் சூடாகும்போது நம்ம அந்த நீர் என்ன பண்ணோம்னா தலையில் போய் நிற்கும். தலையில் போய் நிற்கிற நீர் அடுத்தது என்ன பண்ணோம்னா தலையிலே நின்றுச்சுன்னா சைனஸ் பிரச்சனை. அதுவே மூக்கில் வந்து நிற்கும் ஒரு சிலருக்கு. அப்போ மூக்கில் சதை வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போய் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோம். தொண்டையில் நின்னா
தைராய்டு,
டான்சில், தைராய்டு. அதுவே வந்து நெஞ்சில் நின்னா
கபம்,
கபம், சளி. அதுவே வந்து கர்ப்பப்பையில் நின்னா
கர்ப்பப்பை புற்றுநோய், யூட்ரஸ்,
நீர்க்கட்டி, பைப்ராய்டு. பித்தப்பையில் நின்னா
gall bladder,
கல். கிட்னியில் நின்னா ஸ்டோனு.
ஸ்டோனு.
அப்போ இந்த நீர் எந்த இடத்துல போய் நிற்கிதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அது நோயாக வெளிப்படுது. இப்போது இது ஒவ்வொரு பார்ட்லேயும் வரக்கூடிய ஒவ்வொரு வியாதியும் நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணலாமா, இல்லை உடம்பு சூட்டை பேலன்ஸாக வச்சுக்கலாமா? உடம்பு சூட்டை குறைச்சா எல்லா வியாதிக்கும் அதுதான் மருத்துவம். அதை தான் இயற்கை மருத்துவம் பண்ணிகிட்ருக்குறோம். நேற்று எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க, உடல் சூடு குறைஞ்சிது. மண்ணை தேய்ச்சி குளிச்சிங்க, உடல் சூடு குறைஞ்சிருக்கு. அடுத்தது பழ குளியல் கொடுப்போம், ஆற்றில் கொடுப்போம். தண்ணி நம்ம சீரக தண்ணி, சோம்பு தண்ணி, வெட்டிவேர் தண்ணி, இது மாதிரியான தண்ணிகளை மட்டும் குடித்து நம்ம உடம்பு சூட்டை வந்து குறைக்கலாம். ஆரோ வாட்டரையும் மினரல் வாட்டரையும் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உடல் சூடு அதிகம்தான் ஆகுமே தவிர குறையாது. ஆக இது மாதிரியான தண்ணிகளுக்கு மாற்றிக்கிங்க. வெய்ய காலமாக இருந்தால் மண்பானையை எடுத்து வச்சுட்டு அந்த மண்பானையில் தண்ணி ஊற்றி நம்ம குடிக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம உடல் சூடாகாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
உடல் சூடு பேலன்ஸாக இருந்ததுனாவே நான் சொன்ன இந்த எல்லா வியாதிகள் இருந்தும் நம்ம வெளியில் வரலாம். ஏன்னா இப்போ வந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பப்பையை எடுத்துருவாங்க. அடுத்து அந்த கழிவு என்ன பண்ணோம்னா பித்தப்பையில் போய் கல்லாக நிற்கும், பித்தப்பையை வெட்டி எடுப்பாங்க. அடுத்து கிட்னியில் போய் நிற்கும். இது மாதிரி பார்ட் பார்ட்டாக வெட்டினவங்கள நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஒரு பார்ட் எடுத்தாங்கன்னா அடுத்து ஒவ்வொரு பார்ட்டாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதை தவிர்த்துட்டு நம்ம உடல் சூட்டை குறைச்சோம்னாவே நம்ம இத்தனை வியாதிகளும் நமக்கு வராமல் பார்த்துக்கலாம். ஏன்னா வியாதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போய் ஒரு மருத்துவத்தை தேடி நம்ம வாழ்நாளையும் பொருளாதாரத்தையும் ஒதுக்கிறத விட நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உடம்புக்கு இது எல்லாத்தையும் கொடுத்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுக்கான ஒரு வாழ்வியல் முறையை தான் இங்கே இந்த 2 நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 3 நாளில் நீங்கள் முழுசாக கற்றுக்க முடியாது, இது ஆரம்பம்தான். இது மாதிரியான தேடல் உங்களுக்கு அங்கங்கே நிறைய கிடைக்கும். எங்கே இது மாதிரியான தேடல் கிடைச்சாலும் நீங்கள் போய் கற்றுக்கலாம். இன்றைக்கி யூடியூப் ஓப்பன் பண்ணவே எல்லா விஷயமும் வருது, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாங்களாக இயற்கை மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிற அன்றைக்கி யூடியூப் கிடையாது, கூகுள் ஆண்டவர் கிடையாது. நேரில் போய் தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே கற்றுக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி ஒரு யூடியூப்பை தட்டினாவே எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்துடுது. ஆக அந்த நேரத்தில் நம்ம வேறு எதுக்காகவும் நம்ம நேரத்தை செலவு பண்ணாமல் நீங்கள் வாழ்வியலை கற்றுக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா, ஒரு மூலிகையை பற்றியும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்மளால் கொண்டு போக முடியும். ரெண்டாவது, இப்போ நம்ம எளிமையாக அந்த உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நம்ம தேக சுத்தி எண்ணெய்னு ஒன்று நம்ம ஒவ்வொரு வகுப்புலையுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது இப்போ வேணாங்க, நாளை காலையில் நம்ம உணவு தயாரிப்பு நான் சொல்லும்போது அப்போ அந்த தேக சுத்தி எண்ணெய் பற்றியும் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. எனிமா எடுத்தாச்சாங்கண்ணா? எனிமா can எவ்வளோ பேருங்க எனிமா எடுத்திருக்கீங்க?
அப்படின்னா என்ன?
எனிமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை மருத்துவத்தில் ஒரு கேனில் நம்ம தண்ணியை ஊற்றி அந்த டியூப்பை நம்ம ஆனஸில் மாட்டிட்டு ஒரு உயரமாக நம்ம பாத்ரூமில் ஒரு ஆணி அடித்து இந்த குடுவையை வந்து நம்ம மாட்டிட்டு இப்படி நம்ம குனிஞ்சோம்னா நம்ம அந்த தண்ணி வந்து நம்ம ஆனஸ் வழியாக போய் நம்ம மலைக்குடலை மட்டும் நமக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுதான் எனிமா. பழைய காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொட்டைக்குச்சி, அந்த ஆமணக்கு குச்சி மூலிமா அவங்க வந்து எனிமா கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து அப்படி தான் வந்து இயற்கை மருத்துவத்தை வைத்தியர்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் அந்த குடுவைகள்லாம் தயார் பண்ணி கிடைக்கிறதுனால நம்ம அந்த குடுவை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த எனிமா எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி எனிமா எடுக்கலாம். எப்படின்னா மஞ்சள் கலந்து நல்ல ஒரு ஆர்கானிக்காக நம்மளே அரைச்ச மஞ்சளாக இருந்ததுன்னா அந்த மஞ்சளை சுடுதண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு எனிமா எடுக்கலாம். அதே மாதிரி உள்ளார வந்து நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பாங்க ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு. அது மாதிரி இருக்கிறவங்க திரிபலா வந்து கஷாயம் மாதிரி காய்ச்சி அதை வந்து நம்ம எனிமாவில் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியை கொடுத்து எனிமா எடுத்து குடலை கழுவிட்டு அடுத்ததாக வந்து இந்த திரிபலா கஷாயத்தை ஊற்றி நம்ம வந்து குடலை கழுவும் போது அந்த இன்ஃபெக்ஷனை அதை எடுத்துரும்.
ரெண்டாவது மோர், நல்லா புளிச்ச மோரில் வந்து எனிமா எடுப்பாங்க. அது மாதிரி மோரில் வந்து எனிமா எடுக்கும்போது நம்ம சொன்ன அந்த நேச்சுரல் பாக்டீரியா உள்ளே கொடுக்கும்போது தேவையில்லாத நச்சுக்கள் வந்து நமக்கு வெளியில் போகும். அது மாதிரி மோர் எனிமா கொடுக்கலாம். வேப்பிலை மஞ்சள் கலந்து எனிமா உடல் சூடு அதிகமாக இருக்குது, இல்லை வந்து ஏதாவது வயிறில் வந்து அப்பப்போ வலி வருது அப்படிங்கிறவங்க, அடிக்கடி ஹோட்டல் சாப்பாடு எடுத்துக்கிறவங்களாம் வேப்பிலை மஞ்சள் கலந்து எனிமா எடுக்கலாம். இது மாதிரி எனிமா வந்து நம்ம பல விதத்தில் நமக்கு எப்படி தேவைப்படுதோ, சூடு தண்ணியில் உப்பு போட்டு எடுக்கலாம், வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு போட்டு கூட எனிமா எடுக்கலாம்.
சுடுதண்ணியில் உப்பு போட்டு கூட.
இது மாதிரி பல விதங்களில் வந்து நம்ம எனிமா எடுக்கலாம்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை?
எனிமா நம்மளோட உடல் மலம் எப்படி வெளியில் போகுதோ அதை பொறுத்துங்க. இப்போ நான்லாம் வெளியில் போயிட்டு வந்தேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு வெளியில் சுற்றுறோம், அதிகமாக பேசுகிறோம், தண்ணி குடிக்கலைன்னா போயிட்டு வந்த உடனே எனிமா எடுப்பேன். ஏன்னா எனிமா எடுத்துட்டால் எனக்கு தூக்கம் வந்துடும். எனிமா எடுத்தால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. எனிமா எடுத்தால் அந்த டயர்னஸ் இருக்காது, இமீடியட்டாக பிரிஸ்காகும். அது மாதிரி எப்போ வேணாலும் எடுக்கலாங்க. நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எனிமா எடுக்கும். ஏன்னா நாங்கள் அப்படி தான் அதை அனுபவிச்சிருக்கோம். இப்போ வெளியில் போயிட்டு வர்றோன்னா வந்த உடனே எனிமா எடுத்துகிட்டு படுத்தேன்னா நீட்டாக தூங்கிடுவேன். எனக்கு உடல் சுத்தமாயிரும். அப்போ தூக்கம் வந்து நல்லா ஆனந்தமாக வரும். எனிமா வந்து நம்ம தண்ணி உள்ளே போகிற டைம் தாங்கன்னு. உள்ளே போனோடனே முடிஞ்சால் ஒரு நிமிஷம் உள்ளார வந்து நம்ம தேக்கி வச்சோம்னா எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வெளியில் அனுப்போம். இல்லை அப்படின்னா ரொம்பலாம் நம்ம அதுக்காக ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், அப்படியே உடனே வெளியே வந்துடும். நீங்கள் ஆனஸ்லேருந்து டியூப்பை எடுத்த உடனே அது வெளியே வந்துடும், ஈஸியாக வந்துடும்.